வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிற பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஒரு ஷாப் வீடியோ மாரி கேட்டீங்க. சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போடுறேன். ஏன்னா நாளைக்கு அமாவாசை. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i twenty Asta top model ரெண்டாயிரத்தி பதினாறு டீசல். ஷவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர். இதுவும் ஒரு டீசல் செவன் சீட்டர் வெஹிக்கிள். நிறைய வண்டிங்க இருக்குது. ஷவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனரு, மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனரு, மாருதி எஸ்கிராஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டீ போர்டு வண்டி இருக்குது. எட்டியாஸ் லிவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஏர் பேக் ஏபிஎஸோட ஒரு சூப்பரான வண்டி, டீசல். வோக்ஸ்வாகன் போலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல். ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒன்பது எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு, ஷவர்லெட் ஆப்ட்ரா ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்கிற வண்டி, டீசல். மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாலு, ஷவர்லெட் பீட்டு பன்னெண்டு, இது ஒரு வண்டி இருக்குது. ஃபோர்டு ஃபிகோ பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது, பன்னெண்டு பதினொன்று. வென்டோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு single owner diesel T N twenty five Tiruvannamalai வண்டி. மாருதி எஸ்கிராஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு single owner diesel. Dzire Swift Dzire ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஹுண்டாய் எக்ஸெட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் டீசல். நிறைய வண்டிக்கு இது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் இருக்குது, டீசலு. டாடா சுமோ ரெண்டாயிரத்தி எட்டு இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஆம்னி கேட்டிங்க, எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி. இந்த வண்டி ஒரு பட்ஜெட்டில் இருக்குது பாருங்கள். நம்ம லொக்கேஷன் பாருங்கள், best low budget Bala cars, Alankar bakery பக்கத்துலேயே சார்.